நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஊர்வலத்தை இறுதியை அரசு தான் நடத்த வேண்டும் என்று ஒத்துழைப்பு கொடுத்த நமது முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நட்புக்கு ஒரு இலக்கணம் ஸ்டாலின் விஜயகாந்த் அவர்கள் தான். அவங்கள ஃபேமிலியில் அப்போ இருந்து ஒரு நட்பு உள்ளவர்கள் தான். அதற்கடுத்து கட்சியை அலுவலகத்தில் வைத்து மக்கள் பார்ப்பதற்கு இடம் பற்றாது என்ற ஒரு காரணத்தினால் தீவுத்திடலில் இரவோடு இரவாக பணி செய்து அதற்கும் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா உதவிகளும் செய்தவர் நமது மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நம் கட்சி சார்பாகவும் நம் ரசிகர் சார்பாகவும். இன்னொரு விஷயம் என்ன, ஆரம்ப காலகட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கலைஞர் மீது அதிக அன்பு கொண்டவர். இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியில் ஒரு நட்பாக பயணித்தவர். அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் அவர் படத்திலும் ஒரு படத்தில் நடித்திருப்பார்கள். விஜயகாந்த் போட்டோ போல் அரசியல் ஓட்டு கேட்பதற்கு போல் அதுபோல் இவங்கள் நட்பு இதுவரைக்கும் தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. அரசியலும் சரி, இதுவரை ஸ்டாலின் ஐயா கேப்டனை எந்த ஒரு தவறாகவும் விமர்சனம் பண்ணியது கிடையாது. அவங்க கட்சியில் இருக்கவங்க தான் ஏதாவது பேசியிருப்பாங்களே தவிர கேப்டனை, மற்றபடி கேப்டனோ கலைஞரோ யாரும் இதுவரைக்கும் நமது கேப்டனை பற்றி தவறாக பேசியது கிடையாது. அதனால் நமக்கு முதலாக செய்த இவரை நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு நட்பை மாறாமல் இவர் செய்த உதவியை நாம் மறக்கப்படாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, வந்து நமக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்து அவர் பையன் முதல்ல எம்எல்ஏ ஆன உடனே நீ போய் கேப்டனை போய் பார்த்துட்டு வா, என் நண்பனை போய் பார்த்துட்டு முதல் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வானது உதயநிதி சந்தித்தது முதல்ல நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அவருக்கும் அன்பு பாசம். ஏன்னா கேப்டன் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், மதிப்புக்குரியவர். எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக தான் நாங்கள் அவரை பார்க்குறோம். சிறுபிள்ளையிலேருந்து எனக்கு நல்லா தெரியும், தாத்தா காலத்தில் இருந்துன்னு உதயநிதியே சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த இறுதி பயணத்தில் இவ்வளோ குரோடு இவ்வளோ இதுவும் போலீஸ் பாதுகாப்பும் எல்லாம் கொடுத்த நமது முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்ளவும். நட்பு எப்படித்தான் இருந்தாலும் கடைசியில் ஏதோ செய்துவார் அப்படின்னு யோசிக்கும் போது முதலமைச்சர் வந்து இவ்வளோ சேர்த்து திட்டத்தையும் கொண்டு வந்துட்டு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்ளும். நாங்கள் என்றுமே மாற மாட்டோம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். நட்பில் என்றும் மாறாத ஒரு ஸ்டாலின் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் தேமுதிக தொண்டர்.